வீடியோவை பார்க்குற எல்லாரும் நம்ம சேனலை subscribe பண்ணிட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க. இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சுற்றுலா பயணம்.
ஒரு நாள் காட்டுல மூணு நண்பர்கள் சந்தித்து பேசிட்டு இருந்தாங்க. அப்போ.
கீக்கி, பவி எல்லாரும் ட்ரிப்பு போகிறாங்கல்ல, அந்த மாதிரி நம்மளும் தனியாக ட்ரிப்புக்கு போகலாமா? இல்லை மீனு, என்னல நீ சொல்கிற? நம்ம ட்ரிப்புக்கு போகிறதா, அதுவும் தனியாவா? நம்மளை நம்பி யாரில் விடுவா? நீ பேசுறது கடவுளுக்கே அடுக்குமா? நம்ம கேட்டு பார்க்கலாம் கவி. நம்ம ஸ்ட்ராங்காகவும் தைரியமாகவும் கேட்டால் கண்டிப்பாக பேரண்ட்ஸ் ஒத்துக்குவாங்க. சரி புள்ள, அவங்களே ஓகேன்னு சொன்னாலும் நம்ம மட்டும் அங்கே போகிறது சேஃபாக இருக்குமா? கண்டிப்பாக சேஃபாக இருக்கும் பவி. நம்ம ரொம்ப தூரம் போக வேணாம். இங்கிருந்து ரெண்டு காடு தள்ளி ஒரு பீச் இருக்கல்ல, அங்கே மட்டும் போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு சாயந்தரத்துக்குள்ள வீட்டுக்கு சேஃபாக வந்துடலாம். அப்புறம் நம்மளை எங்கேயா இருந்தாலும் நம்பி விடுவாங்க. மீனு, பவி, உங்க வீட்டில் நீங்க சொன்னாவே விட்டுடுவாங்க. ஆனா எங்க அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்ட், அப்பா கூட விட்டுருவாரு. நான் அம்மாட்ட எப்படி சொல்லி ஓகே வாங்குறது? பயப்படாத கீக்கி, உங்க அம்மாட்ட சொல்லி பாரு. கேட்கலைனா எங்ககிட்ட சொல்லு, நாங்க வந்து பேசி பார்க்குறோம். கண்டிப்பா அவங்க விடுவாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நாளைக்கு எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் கேட்டுட்டு இங்கே வந்து அசம்பிள் ஆயிருங்க. இங்கிருந்து நம்ம பீச்சுக்கு போயிடலாம், சரியா? நாளைக்கு சந்திக்கலாம், பாய். அம்மா, நான், பவி, கீக்கி எல்லாரும் ட்ரிப்பு போகலான்னு இருக்கோம்மா. ரெண்டு காடு தள்ளி இருக்க பீச்சுக்கு நாளைக்கு காலையில் போயிட்டு ஈவினிங் வந்துடுவோம். ப்ளீஸ் என்ன நீங்கள் அலோவ் பண்ணுங்கம்மா. ஓகே மீனு, பார்த்து போயிட்டு வா. சேஃபாக வரணும். சீக்கிரம் ஈவினிங்குள்ளே வந்துடு, சரியா? அவ்வளோதானாம்மா? வேணான்னெல்லாம் சொல்ல மாட்டீங்களா? எதுக்குமா நாங்கள் வேணான்னு சொல்லணும்? நீ தைரியமான பொண்ணு, புத்திசாலி பொண்ணு, நாங்கள் ஏன் வேணான்னு சொல்லணும்? போயிட்டு பத்திரமா வந்துரு, சரியா? அச்சோ, தேங்க்யூம்மா. கண்டிப்பாக நான் போயிட்டு பத்திரமா வந்துடுவேன். எம்மா, நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு மூணு பேர் சேர்ந்து ஒரு ட்ரிப்பு போகலான்னு இருக்கோம். அதுக்கு நீங்கள் அலோவ் பண்ணணும், பார்த்துக்கோங்க. எங்கே போகிற? யார் யார் போகிறீங்க? எப்போ போகிறீங்க? எப்போ வருவீங்க?
ரெண்டு காடு தள்ளி இருக்கிற பீச்சுக்கு போகிறோம். நானும் மீனு கீர்த்தி எல்லாரும் போகிறோம். நாளைக்கு காலையில் போயிட்டு ஈவினிங் வந்துடுவோம். ப்ளீஸ் என்ன அனுமதிங்க. என்ன பழக்கம் இது? இந்த வயசில் உனக்கு எதுக்கு ட்ரிப்பு, அதுவும் தனியா? அதெல்லாம் விட முடியாது, நீ உள்ள போ. அம்மா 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 ப்ளீஸ்மா விடுங்கம்மா, எல்லாரும் போகிறாங்கம்மா, நான் மட்டும் போகலைன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்மா. கீக்கி கூட வர்றாம்மா, ப்ளீஸ்மா நானும் போகிறேம்மா, ப்ளீஸ்மா. அச்சோ போயிட்டு வா பவி, பத்திரமா பார்த்து போயிட்டு வரணும் சரியா? ஏம்மா உண்மையாலுமே வா, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை, தாயில் சிறந்த கோயிலும் இல்லைன்னு நீ நிரூபிச்சிட்டம்மா, ரொம்ப நன்றிம்மா. எப்படி திடீர்னு ஓகே சொன்னீங்க? நான் உன்னோட வயசுல இருக்கும்போது என்னோட அப்பா அம்மாட்ட ட்ரிப்பு போகிறேன்னு கேட்டேன். ஆனால் அவங்க விடவே இல்லை. அப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதே கஷ்டத்தை நான் உனக்கு இப்போ கொடுக்கக்கூடாது இல்லை, அதனால தான் உன்னை போக சொல்கிறேன். நான் அப்பாட்ட பேசிக்கிறேன், நீ பார்த்து பத்திரமா போயிட்டு ஈவினிங்குள்ளே வந்துடணும் சரியா? அடுத்த நாள் சுற்றுலா போவதற்காக மீனுவும் பவியும் சந்திச்சுக்கிட்டாங்க. அப்போ ஏன் பிள்ளை மீனு, எனக்கு இங்கிலீஷில் பிடிக்காத ஒரே வார்த்தை லேட்டு. எங்களை இன்னும் இந்த கீர்த்தியை காணோம், ஒருவேளை வரமாட்டாளோ, அவங்க அம்மா ஸ்ட்ரிக்ட்டுன்னு அப்பவே சொன்னான். நம்ம ரெண்டு பேருமாச்சும் இங்கிருந்து கிளம்பலாமால. வெயிட் பண்ண பவி, கண்டிப்பா கீக்கி வந்துருவா, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. அங்க பாரு, அவளே வந்துட்டா. கீக்கி ஏன் லேட்டு கீக்கி? நாங்க கூட நீ வரமாட்டேயோன்னு நினைச்சு பயந்துட்டோம். உங்க வீட்டில் ட்ரிப்பு போறக்கு ஓகே சொல்லிட்டாங்களா? நேத்து எங்க வீட்ல என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? அப்பா, அம்மா, நானும் மீனும் பவி எல்லாரும் நாளைக்கு ட்ரிப்பு போலான்னு இருக்கோம். ரெண்டு காடு தள்ளி இருக்க பீச்சுக்கு தான் போலான்னு இருக்கோம். நாளைக்கு காலையில போயிட்டு ஈவினிங் வந்துருவோம். என்னையும் நீங்க அலோவ் பண்ணுங்கம்மா. இந்த வயசுல உனக்கு எதுக்கு ட்ரிப்பு? இன்னும் கொஞ்சம் பெரிய பொண்ணு ஆனதுக்கப்புறம் நம்மெல்லாம் சேர்ந்து போகலாம் சரியா? இப்போவெல்லாம் உன்னை தனியாவெல்லாம் விட முடியாது. நீங்க என்ன பெரிய பொண்ணுங்களா? நீங்க மட்டும் போறதுக்கு? ஒழுங்கா உள்ள போயிரு, இல்லைன்னா அடிதான் வாங்குவேன்.
லதா, ஏமா பொண்ணுக்கிட்ட இவ்வளோ ஹார்ஸாக பேசுகிற? செல்லம், நீங்கள்லாம் சேர்ந்து ட்ரிப்பு போகிறீங்களா? பத்திரமா போயிட்டு வாங்க. ஆனால் ஈவினிங்குள்ளே கண்டிப்பாக வந்துடணும், சரியா?
என்னங்க, நான் தான் போக வேணாம்னு சொல்லிட்டு இருக்கிறேன், அப்புறம் நீங்க போக சொல்றீங்க. இவங்க மூணு பேர் மட்டும் போனா அது சேஃபா இருக்காதுங்க, வேணாங்க.
என்னம்மா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சே வந்துருச்சு, இன்னும் பொண்ணுங்க அதை பண்ணக்கூடாது இதை பண்ணக்கூடாதுன்னு நம்மளே சொல்லலாமா? பொண்ணுங்க நாட்டை ஆட்சி பண்ற காலமெல்லாம் வந்து ரொம்ப நாள் ஆச்சுமா. இங்க பக்கத்துல இருக்க காட்டுல தானே போறாங்க, அவங்கெல்லாம் பத்திரமா போயிட்டு வந்துருவாங்க. நீ கவலைப்படாம இரு. நம்ம பொண்ணை முதல்ல நம்ம நம்பணும்.
என்னங்க, நான் தான் வேணான்னு சொல்றேன், நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க. நாளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனா எங்கிட்ட சொல்லாதீங்க. அப்பா, இந்த உலகத்திலேயே பெஸ்டான அப்பானா அது நீங்க மட்டும்தான். நான் கூட என்னை நீங்க அலோவ் பண்ண மாட்டீங்களோ, வீட்டில் உட்காந்து அழுதுட்டு இருப்பனோன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா என்னை நீங்க நம்பி விடுறீங்கல்ல, கண்டிப்பா இதுக்காகவே போயிட்டு பத்திரமா வந்துடுவேன். கீக்கி, உண்மையானுமே உங்க அப்பா பெரிய சூப்பர் ஹீரோ தான். உன்னை நம்பி விடுறாரு பாத்தியா? இந்த மாதிரி எல்லாரோட அப்பா அம்மாவும் இருந்தா சந்தோஷமா இருப்பாங்க எல்லாருமே. மீனு, என்னோட அப்பா மட்டும் இல்ல, உன்னோட அம்மாவும் தான் உன்னை நம்பி விடுறாங்க. இங்க எல்லாரோட அம்மாவும் அவங்களோட சுச்சுவேஷனை எடுத்து சொன்னா கண்டிப்பா புரிஞ்சுப்பாங்க. சரி கீக்கி, பவி, இங்கிருந்து கிளம்பலாமா? இங்கிருந்து போறதுக்கே லேட் பண்ணா வரதுக்கும் லேட் ஆகும். ஏல கீக்கி, மீனு, என்னால பறக்க சொன்னா ஊர்ந்துட்டு இருக்கிறீங்க. எனக்கு அங்க போகிறதுக்கு ஆர்வமா இருக்கு. நான் முன்னாடி போறேன், நீங்க வேணா பொறுமையா நாளைக்கு வாங்க. வேகமா போறேன்னு சொல்லி எதுலாவது இடிச்சுக்காத பவி. அப்பாடா, ஒரு வழியா பீச்சுக்கு வந்துட்டோம். இதெல்லாம் பார்க்கறக்கே எவ்வளவு சூப்பரா இருக்கு. நம்ம காட்டிலேயே இருந்திருந்தோம்னா இதெல்லாம் பார்த்துருக்க முடியாதுல்ல. ஒரு வழியா நம்மளும் ட்ரிப்பு வந்துட்டோமே. ஆமா மீனு, இந்த மாதிரி ஒரு கடற்கரைய நான் பார்த்ததே இல்லை. எவ்வளோ அழகா இருக்கு. அது மட்டும் இல்லாம அமைதியான கடற்கரையா இருக்கு. யாரோட சலனமும் இல்லை. இந்த அலைகளோட ஓசை என் காதுக்குள்ளேயே கேட்டுட்டே இருக்கு. இது பார்க்கறதுக்கு மட்டும் இல்லாம கேட்கறதுக்கும் சூப்பரா இருக்கு. ஏல மீனு, இப்படி ஒரு ட்ரிப்பு அரேஞ்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றில. இந்த மாதிரி ஒரு பீச்சை நான் படத்துல கூட பார்த்ததில்ல. அவ்வளோ அருமையா இருக்கு. மாலை நேரம் வரைக்கும் மூணு நண்பர்களும் அங்கேயே பீச்சில் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ பவி, கிக்கி, நம்ம இங்க வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. சாயந்தரம் வீட்டுக்கு போறதா வீட்டில் சொல்லிட்டு வந்திருக்கோம். ரிட்டர்ன் போக லேட்டானா அவங்க பயந்துருவாங்கல்ல. இப்போ இங்கிருந்து கிளம்பலாம். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு கொஞ்ச தூரத்துல ஒரு அருவி இருக்கு, அங்க போய் பார்க்கலாம், சரியா?
கரெக்டா சொன்ன மீனு. என்னோட அப்பா ஈவினிங்குள்ள வர சொல்லியிருந்தாரு. அப்படி போனாதானே அவர் என் மேல வச்ச நம்பிக்கைக்கு நான் கொடுக்கிற மரியாதையா இருக்கும். இப்போ இங்கிருந்து கிளம்பலாம். கொஞ்ச நாள் கழிச்சு நீ சொன்ன அருவிக்கு வரலாம்.
வீடியோவை ஃபுல்லா பார்த்ததுக்காக நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் subscribe பண்ணுங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்டுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிருங்க.